Welcome to Sethu Chithra kitchen. நான் டிஃபன் சாம்பார் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இந்த டிஃபனுக்கெலாம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், இதே மாதிரி அடிக்கடி பண்ணுவீங்க. சில பேர் வந்து தனியா, காஞ்ச மிளகா, ஜீரகம் எல்லாம் வறுத்து பொடி பண்ணி இதான் ஹோட்டல் சாம்பார் அப்படின்னு சொல்லி அது காட்டுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் எதையும் வறுக்கவும் தேவையில்ல, எதுவும் பண்ண தேவையில்ல. சிம்பிளாக டிஃபன் சாம்பார் இப்படி வச்சாலுமே ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நான் இதுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். ரேஷன் துவரம்பருப்பு தான், ஒரு சின்ன கப்பில் தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து 1/4 கப்பு சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இந்த பருப்பெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை விட்டுட்டேன். கீழே விட்டுட்டு இப்போ வந்து இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி இதை வச்சுட்டு இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பாருங்கள். பெருங்காயம், மஞ்சள் பொடி, இதுக்கு மிளகாய்த்தூள், சாம்பார் பொடி எதுவும் தேவையில்லை. சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க. தக்காளி ஒரு பெரிய தக்காளி ஒன்று நான் கட் பண்ணி சேர்த்துட்டேன். இதுக்கு வந்து பச்சை மிளகா காரம் தான், மிளகாய்த்தூள் காரம்லாம் இந்த மிளகாய்த்தூள்லாம் போடாதீங்க. இது வந்து பரங்கிக்காய். இந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ்ன்றது இந்த பரங்கிக்காய் தான். இந்த பரங்கிக்காய் போட்டு பண்ணுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பரங்கிக்காய் வந்து ஒரு 4-5 துண்டு தான் சேர்த்துருக்கேன். அப்புறம் கேரட் வந்து ஒரே ஒரு கேரட் மீடியம் சைஸில் அதை சேர்த்துருக்கேன். ஒரு 3 கத்திரிக்காவை கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துட்டேன். இப்போ குக்கரில் வச்சுட்டு ஒரு 3 விசில் விட்டுடுங்க. விட்டுட்டு ப்ரெஷர் போனவுடனே எடுங்க. நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இதை நீங்கள் வந்து மண் சட்டியிலலாம் போட்டு பருப்பு கடைய தேவையே கிடையாது. அப்படியே நீங்கள் வந்து மத்தில் அப்படி ரொட்டேட் பண்ணாலுமே அது நல்லா மசிஞ்சிடும். ஏன்னா இந்த குக்கரில் வச்சனால நல்லா மசிஞ்சிடுது. இதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா மசிச்சுக்கிறேன். ரொம்ப அப்படி ஒரு 2 திருப்பு திருப்பினாலுமே அது நல்லா அது கடைஞ்சிடும். இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதமாக சாம்பார் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி விதத்தில் பண்ணுங்கள். இந்த பிகினர்ஸ்லாம் இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு பூண்டு வந்து நான் தோலோடு தான் போடுறேன். உங்களுக்கு வந்து இந்த தோலோடு பிடிக்கலன்றவங்க உரிச்சு போடுங்க. அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்க்குறேன். எனக்கு சோம்பு வாடை பிடிக்காது அப்படின்னு சொல்கிறீங்களா, அப்போது சோம்பை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இது தாளிப்புக்கு பாருங்கள், நல்லெண்ணெய் விட்டுருக்கேன், காஞ்ச மிளகா 4, அப்புறம் கடுகு, வெந்தயம், அந்த பூண்டு சோம்பு தட்டினேன் இல்லையா, தட்டினேன் அந்த தட்டி போட்டதை நான் இதில் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயம், ஆல்ரெடி நான் வந்து பருப்பில் பெருங்காயம் போட்டு தான் பண்ணேன். இதில் இந்த பெருங்காயம் போட்டிங்கன்னா இந்த பெருங்காய வாடத்தோடு அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த ஸ்பூனில் இதை நல்லா கலரி விட்டுட்டு இந்த பருப்பில் இதில் சேர்த்துட்டு அப்படியே கொஞ்சம் கடைஞ்சிக்கணும். அந்த காஞ்ச மிளகாலாம் இந்த பருப்பு கூட சேர்ந்து வராமல் சும்மா லைட்டாக அப்படி தட்டி அப்படியே கலந்துக்கோங்க. கருவேப்பிலை பச்சையாக தான் நான் போடுறேன்.
நீங்கள் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணுறவங்க ஃப்ரை பண்ணலாம். நீங்கள் இந்த மாதிரி போட்டிங்கன்னா இது ஒரு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, நம்ம எப்போவுமே சாம்பாரில் தண்ணியை விட்டு மறுபடியும் அடுப்பில் வச்சு கொதிக்கெல்லாம் விடுவோம். அந்த மாதிரியும் செய்யலாம். அந்த மாதிரி கொதிக்க விட்டு ஒரு ஸ்பூன் சர்க்கரை அப்படின்லாம் போடுவாங்க. அந்த மாதிரிலாம் தேவையே இல்லை. இப்போ என்ன தண்ணி தேவையோ அதை பாருங்கள், அதை இதில் விட்டுட்டேன். நல்லா கொதிக்க வச்சு விட்டுட்டேன். இப்போ பாருங்கள் அதோடைய திக்னஸ் எப்படின்னு பாருங்கள். இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சுடு தண்ணி கொஞ்சம் வச்சு கொதிக்க வச்சு இதில் ஊற்றிக்கோங்க. எனக்கு இப்படி இருந்தால் தான் பிடிக்கும். கொத்தமல்லியை இதுக்கு மேலே நான் தூவிடுறேன். சுட சுட இட்லி தோசைக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு என்ன கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதை செஞ்சுட்டு எங்களுக்கு நீங்கள் வந்து எப்படி இருந்தது ஃபீட்பேக் கொடுத்தா தான் அது எங்களுக்கு வந்து கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். அடுத்த அடுத்த வீடியோ போடுறதுக்கும் எங்களுக்கு வந்து கொஞ்சம் உற்சாகம் கொடுக்குற மாதிரி. நீங்கள் சூப்பரான டிஃபன் சாம்பார் ரெடி ஆகிடுது. இந்த சுட சுட இட்லிக்கு இதுக்கு மேலே இதெல்லாம் வந்து கொஞ்சமாலாம் விட்டு சாப்பிடக்கூடாது. நல்லா இந்த இட்லி மூழ்கிற அளவுக்கு இந்த சாம்பாரை விட்டு சாப்பிடணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. இந்த இட்லி வந்து ரேஷன் அரிசியில் தான் பண்ணது. இந்த சாம்பாரும் வந்து துவரம்பருப்பு வந்து ரேஷன் துவரம்பருப்பு தான் போட்டு நான் இந்த சாம்பார் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், என்ன அருமையான சாம்பார், டிஃபன் சாம்பார் ரெடி ஆகிடுது. Thank you.